ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அதை சொல்லுங்கள். பண வரவு இருக்குமா? தொழில் எப்படி சிறப்பாக போகுமா? இல்லை உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்குமா? குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குமா? இதை மட்டும் சொல்லுங்க. பாருங்கள், இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு மேன்மையான ஒரு வாரம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ ரெண்டாம் இடம் என்பது நல்ல குடும்பஸ்தானம், வரவு, இப்போ அதாவது குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல், கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் வந்து நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த குறையும் கிடையாது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். அதாவது ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் தாராளமாக அந்த தொழிலை பெரிய லெவலில் நீங்கள் கொண்டு போகலாம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கலாம். மூணாம் இடத்துல கேது இருக்க கொடுத்து வைக்கணும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் தான் ஆகாத ஒழிய தொட்டதெல்லாம் சக்ஸஸ், வெற்றி, வெற்றி கொடி கட்டுன்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கேது பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் செல்லுமிடமெல்லாம் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். நாலில் நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். சுகஸ்தானத்தை குரு பார்க்குறார். சுகவாசியாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பர். சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அவங்களுக்கும் சிறப்பு. அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால கண்டிப்பாக வீடு வாசல் வாங்குவீங்க. கலைத்துறையில், அதாவது கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, சினிமா, பத்திரிகை, மீடியா போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது.
வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப அருமையாக சவாரிகள் கிடைச்சி பொழப்பு சூப்பராக போகும். ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கக்கூடியது இந்த ஒரு வாரத்திலேயே சம்பாதிப்பீங்க. அதான் நடக்க போகுது. அஞ்சாம் இடம் அஞ்சு கூடிய செவ்வாய் இருக்கிறார், மூணு நாள் இருக்கார். உங்களுக்கு உங்களை பொறுத்தவரையிலையும் அங்கே புதனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு குடையவன் அஞ்சில் இருக்கிறதாலையும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்ட, மனை வாங்க, பிளாட் வாங்க, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. ஆறாம் இடம் ஆரோக்கிய ஸ்தானத்தை குரு பார்க்குறார். எதிரிகள் ஓடி ஓடி ஒளிவார்கள், ஓட ஓட வரட்டுவீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்பி போங்க, நல்லதே நடக்கப் போகிறது. எட்டாம் இடத்துல சனி பகவான் அவர் ஆட்சி பீட ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு இந்த வாரம் ஒரு ஆரோக்கியம், அந்யோன்யம், அவங்களால அனுகூலம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி ஒன்பதில் ராகு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இப்படி இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தா தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ நாளைக்கு தாங்க பறிபோகும்? ஒரு வருஷம் இருப்பார்னா ஒரு வருஷம் பூரா பதி ப பறி பதவி பறிபோகும். இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர், இது வரைக்கும் டிரான்ஸ்ஃபரே ஆகலை, டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். தேவையில்லாத இங்கே ஒரு இடத்துல கொண்டு போய் போடுவாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமாகத்தான் அமையும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் இடமாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அந்த அந்த சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏற்கனவே இருந்து ஒரு இடம் கடையில் ஷாப்பிங்கை வச்சுருப்பீங்க, அதை எடுத்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாற்ற மாற்றுவீங்க. அப்படித்தான் நடக்குமே ஒழிய அது அனுகூலமாக கிடைக்குமே ஒழிய உங்களுக்கு நெகட்டிவ் ஃபார்மேஷன் நிச்சயமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்துங்க, பதினோராம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஐந்தில் அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போது நல்ல லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. காதல் வயப்படு படுவீர்கள். ஒரு சிலர் காதல் வயப்படுபவர்களுக்கு ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். மற்றபடி திரைத்துறை, சினிமாத்துறை, கலைத்துறை, போன்ற அன்பர்கள், டெக்னீஷியன், அதாவது சினிமாவுக்கு, அதாவது கே கே கேமராவுக்கு முன்னால் நிற்கக்கூடியவர்கள், கேமராவுக்கு பின்னால் நிற்கக்கூடியவர்கள், யாராக இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலமான அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. வங்கி, அரசு கருவூலம், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு, இப்படி நிதித்துறை, எந்த இதுவில் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஐயப்பனை வணங்குங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரம். நிச்சயமாக நீங்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த வாரம் சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசிகளாகவும் ஆரோக்கியமான ஒரு வாரமாகவும் இது அமையப்போகிறது. சந்தோஷகரமான ஒரு வாரம்.